பிரித்தானியாவில் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் 37 வயதான மற்றொரு இலங்கையர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை தெற்கு வேல்ஸ் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரித்தானியாவின் கார்டிஃப் பகுதியில் வசிக்கும் 32 வயதான நிரோதா கல்பானி நிபுன் ஹெல்ல என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை காலை 7:37 மணியளவில் கார்டிஃப் நகரின் சவுத் மோர்கன் பிளேஸ் என்ற இடத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெற்கு வேல்ஸ் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் 32 வயதான நிபுன் ஹெல்லகே டோனா நிரோதா கல்பனி நிவன் ஹெல்ல என்ற பெண்ணை உயிரிழந்த நிலையில் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணை நன்கு அறிந்திருந்த திசர வெரகலகே என்ற 37 வயதுடைய இலங்கை இளைஞன் சம்பவ இடத்திற்கு அருகிலுள்ள சீவோல் ரோட் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் குறித்த இளைஞன் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு கார்டிஃப் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.